உறவுகள் இல்லாத உயிரினம் உலகத்தில் இல்லை. ஆண்டியாக இருந்தாலும் அவனை சுற்றி ரெண்டு பேர் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். உறவு என்பது யாரும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் உறவு இல்லாமல் இருப்பதில்லை. அப்படி சொல்பவர்கள் வாயளவில் அப்படி சொல்வார்களே தவிர மனதளவில் ஏதோ ஒரு உறவு இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தால் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்திருந்தாலும், மனக்கசப்பால் முகம் கொடுத்து பேசாமல் இருந்தாலும் அப்போது மனம் படும் வேதனைக்கு அளவில்லை. உறவு என்பது அன்பின் வெளிப்பாடு. மனிதனிடம் மட்டும்தான் உறவு என்பது வாழ்க்கை நெறியாக உள்ளது. பிரிந்த உறவுகள் சேர்வதற்கும் இருக்கின்ற உறவுகள் பிரியாமல் இருப்பதற்கும் ஒரு மந்திரம் இருக்கிறது. காணொலிக்குள் செல்வதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வந்தால், அந்த மந்திரத்தில் சொல்லியபடி பின்பற்றி வந்தால் உங்களுக்கு வாய்க்கின்ற உறவே நல்ல உறவாகத்தான் அமையும். பிறகு எதற்கு பிரிகின்ற பிரச்சனையும் சேர முடியாத பிரச்சனையும் வருகிறது. அந்த மந்திரம் இதுதான். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. இந்த பாடல்தான் அது. இந்த மந்திரத்தை சொன்னவர் ராமலிங்க அடிகள். இதை நீங்கள் முழுமையாக சொல்ல வேண்டும் என்ற நியதி கூட இல்லை. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இந்த ஒரு வரியை மட்டும் எடுத்துக்கொண்டு 21 முறை நீங்கள் சொன்னீர்களேயானால் பிரிந்த உறவு என்ன, எப்படிப்பட்ட உறவும் நல்ல முறையிலே கைகூடும், நல்ல உறவே அமையும். இப்படிப்பட்ட எளிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை விட்டுவிட்டு எதையெதையோ ஏன் செய்து கொண்டிருக்க வேண்டும்? சிலர் கூறுவார்கள், பூஜை அறையில் தனிமையில் அமர்ந்து கொண்டு ஒரு கிராம்பை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு பிரிந்த உறவை மனதில் வைத்துக்கொண்டு அவருடைய பெயரை 21 முறை சொல்லிவிட்டு அந்த கிராம்பை சாம்பிராணி கரண்டியில் எரிந்து கொண்டிருக்கின்ற தீயில் போட்டுவிட்டால் போதுமாம். இப்படி 7 கிழமை செய்தால் அந்த உறவு சேர்ந்துவிடும் என்றெல்லாம் கூறுவார்கள். எப்படி என்றால், கிராம்பு என்பது புண்களை ஆற்றக்கூடிய தன்மையுடையது.
வேத மந்திரங்கள் ஓதி மகா மந்திரங்களெல்லாம் சொல்லி கும்பாபிஷேகங்கள்லாம் செய்கின்ற வேளையில் கூட அதிலே அந்த ஆகூதி இடக்கூடிய ஒரு மூலிகையிலே இந்த கிராம்பும் சேரும். காரணம், இது சுற்றுப்புற சூழ்நிலையை ஒரு நல்ல தன்மை உள்ளதாக ஆக்குகின்ற தன்மை இந்த கிராம்புக்கு உண்டு என்று ஒரு உளவியல் ரீதியிலே இதை ஒரு தீர்வாக சொல்கிறார். ஆனால் ஒரு கடினமான முறை. அந்த அளவிற்கு ஏன் செல்ல வேண்டும்? இந்த ஒரே ஒரு வரியை ஒருமையுடன் எனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உறவு வேண்டும், நல்ல உறவு வேண்டும் என்றே உச்சரித்தால் போதும். ராமலிங்க அடிகளினுடைய இந்த ஒரே ஒரு வரி போதும் நல்ல உறவு அமைவதற்கு. சரி, ஏற்கனவே இருக்கின்ற உறவு பிரியாமல் இருப்பதற்கும் தமிழிலே மந்திரம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? ஒரு மனைவி கணவனை பார்த்து சொல்ல வேண்டிய மந்திரம்: இம்மை மாறி மறுமையாயினும் நீ ஆகியர் என் கணவனை, யான் ஆகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. இது குறுந்தொகையிலே 49வது பாடலாக வருகிறது. ஒரு மனைவி கணவனை முன்னே அமர வைத்து கொண்டு நெஞ்சம் நெக்குருக இந்த மந்திரத்தை சொன்னால் எந்த கணவன் தான் பிரிந்து செல்வான்? இதற்கு என்ன விளக்கம் வேண்டியிருக்கிறது? இம்மை மாறி மறுமை ஆயினும் நீ ஆகியர் என் கணவனை, இதற்கு என்ன அர்த்தம் வேண்டியிருக்கிறது? யான் ஆகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. இப்படி 21 முறை கூறுங்கள், எந்த கணவன் உங்களை விட்டு பிரிந்து போவான்? அது மட்டுமல்ல, கணவன் மனைவியை நோக்கி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமும் இருக்கிறது. அது என்ன? யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. இதை உங்கள் மனைவி முன்பு 21 முறை சொல்லுங்கள். கணவன் மனைவி பிரிவு வரவே வராது. உறவுக்கு அடிப்படையான கணவன் மனைவி பிரிவே வரவில்லை என்றால் இந்த சமுதாயத்திலே பின்பு பிரிவு என்ற ஒரு வார்த்தை எதற்காக வருகிறது? மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் சந்திப்போமா?